இந்த மகர ராசிக்காரங்களுக்கு கணவன் மனைவி உறவு பலப்பட, அப்படி இல்லைன்னா திருமணம் நடக்க, இல்லை மனைவியாக இருந்தால் கணவன், கணவனாக இருந்தால் மனைவிக்குள்ள இந்த அன்பு அந்யூன்யம் அதிகரிக்கணும்னா இவங்களுக்கு ஒரு எளிய பரிகாரம் ஒன்று இருக்குது. இவங்க என்ன பண்ணணும்னா, வீட்டில் குறிப்பாக வடக்கு திசையில் வடக்கு திசையில் இவங்க ஒரு சொம்புல தண்ணி வச்சுட்டு அதை காலையில் பருகிட்டு வந்தாங்க, காலையில் குடிச்சிட்டு வந்தாங்கன்னா கணவன் மனைவி இருவரும் குடிக்கணும். இல்லை சொம்புல தண்ணி வைக்கலாம், இல்லைன்னா ஒரு வாட்டர் பாட்டிலில் தண்ணி வைக்கலாம். ஆனால் அந்த வாட்டர் பாட்டில் மூடி ரொம்ப டைட்டாக மூடாமல் இலகுவாக மூடி வைக்கணும். ஃபுல் டைட்டு மூடாமல் லைட்டாக திறந்து வச்சு அந்த தண்ணியை கணவன் மனைவி இருவரும் குடிச்சிட்டு வந்து பாருங்க, உங்களுக்குள்ள வந்து அந்த அன்பு அந்யூன்யம் வந்து அதிகமாகும். அதே போல் திருமணம் ஆகலை அப்படின்னு யாராவது திருமணத்துக்காக காத்தி இருக்கிறவங்க அந்த தண்ணியை குடிச்சிட்டு வந்தாங்கன்னா இவங்களுக்கு திருமணம் நடப்பதற்கான சாத்தியக்கூறுகளை அதிகரித்து கொடுக்கும். குறிப்பாக இந்த தண்ணியை வடக்கு திசை, அவங்க பெட்ரூம்ல இருக்கக்கூடிய வடக்கு திசையில வைக்கணும். வடக்கு திசையில நீங்க கீழே வச்சாலும் சரி, இல்லை ஒரு ஸ்டூல் மேலே வச்சாலும் சரி, இதை நீங்க வச்சு குடிக்கலாம். நீங்க வடக்கு திசையில ஸ்டூல் மேலே வச்சாலும் சரி, தரையில வச்சாலும் சரி, ஆனால் ஒரு சம்பு தண்ணி இல்லைன்னா ஒரு லிட்டர் can, அவ்வளோதான். தினமும் இதை செய்து விட்டு தண்ணி குடிச்சிட்டு வந்து பாருங்க, உங்க வாழ்க்கையில நீங்கள் எதிர்பார்த்த மகிழ்ச்சி சந்தோஷம் பெருகும். எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. மீண்டும் இது போன்ற சூட்சமமான தகவலுடன் உங்களை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.